துள்ளி வரும் கடல் அலைகளையும் விடியலின் போது வானில் தோன்றும் விடிவெள்ளியையும் பாரில் பள்ளி கொண்ட கார் இருளில் அள்ளி தெளித்தது போல சிதறி கிடக்கும் நட்சத்திரங்களையும் இரவிலும் துயில் கொள்ளாமல் எழிலோடு விண்ணில் உலா வரும் பால் நிலாவையும் இவைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாற் போல பற்றி பிடித்த தீப்பிழம்பாய் உலகிற்கு ஒளி தரும் சுடராய் சீராய் வலம் வரும் பகலவனையும் தன் ஞானத்தினால் படைத்து ஞாலத்தில் அமைத்த காலத்தை கடந்து நிற்கும் இறைவனை தரை தொட்டு தாழ்பணிகிறேன். தலை முதல் பாதம் வரை இந்த சிறியோரின் சிந்தையில் சிக்காத வியத்தகு விந்தை பொதிந்த உள் உறுப்புகளை மண்ணினால் உண்டாக்கி என்பால் மிடைந்து நரம்பு வரிகட்டி செம்பால் இறைச்சி திருந்த மனை செய்து அந்த மனையில் ஆத்துமா என்கின்ற மனிதனை குடியமர்த்த வேண்டி இன்பால் உயிர்நிலை ஓங்கச் செய்து ஆவி ஆத்துமா சரீரம் எனும் நிலை பெற்ற அவனுக்கு எல்லா வளமும் ஒருங்கே பெற்ற தோட்டம் ஒன்றை உருவாக்கி அதிலே அவனை குடியமர்த்தி நண்பனாய் அவனோடு உலாவி வந்த இறைவனை என்ன சொல்லி வாழ்த்துவது என்று அறியாமல் நான் தவிக்கிறேன். இரு விழிகளிலும் ஆழிகளை அமைத்து காணும் காட்சியினை உள்வாங்க செய்து விழித்திரையில் நிறுத்தி நரம்புகள் மூலம் அதனை பெருமூளைக்கு சடுதியாய் கொண்டு சென்று அதனை பதிய வைத்து கண்ட காட்சிதனில் எழுந்த ஒலி அதனை ஒத்த வேகத்தில் இரு செவிகளில் ஈர்த்து அதனையும் அக்காட்சியோடு இணைத்து ஒரே நிகழ்வாக்கி இமைப்பொழுதில் மனிதனுக்கு புரிய வைத்த மகத்தான தேவனை மறுதலித்து கட்டுக்கதைகளை நம்பி கடவுள் இல்லை என்று சாதிக்கும் மனிதா, பரிசுத்த வேதாகம் உன்னை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து கொள். ரோமர் ஒன்று பத்தொன்பது முதல் இருபதில் தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி எனில், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் போக்கு சொல்ல இடமில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. ரோமர் ஒன்று இருபதில் தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர்.
ஆம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பூமியை செழிப்பாக்கி அதில் விளைகின்றவைகளினாலே உனக்கு விருந்து படைத்து நீ சுவாசிக்க காற்றையும் இளைப்பாற தென்றல் காற்றையும் நீ இன்புற்று வாழ உனக்கு எல்லாவற்றையும் ஈவாய் தந்து அவர் மனுக்குலத்திற்கு அளித்த வேதத்தை நீ புறக்கணித்தாயானால் என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று யோவான் பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு கூறுகிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருமூலரின் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் தமிழ் பாட்டில் பற்றது பற்றில் பரமனை பற்றுமின் முற்றது எல்லா முதல்வரின் அருள் பெறின் கிற்ற விறகில் கிரணொளி வானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே என்பதிலிருந்து நம் முன்னோர்கள் இறைவனையும் அவரை முழுமையாய் விசுவாசித்து தேவ அனுக்கிரகத்தை பெறும் உபாயத்தில் தேறி வெளிச்சமாகிய வெற்றியை பெற்ற தேவ தூதர்களையும் அறிந்திருந்தது மட்டுமின்றி அதே பேரின்பத்தை மனிதர்களும் அடைவதை காண தேவதூதர்களும் விரும்புவதை அறிந்திருந்தார்கள் என புரிந்து கொள்கிறோம். இதே கருத்தை பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்னு பேதுரு ஒன்னு பன்னிரெண்டில் பதிவாயிருப்பதை நீங்கள் வேத புத்தகத்தை படித்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். நண்பா, நீ மனம் திரும்பு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று உன் இருதயத்திலே விசுவாசி. அப்பொழுது உன் சுக வாழ்வு சீக்கிரமாய் உனக்கு துளிர்க்கும். நன்றி.